மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் வித்தியாலய ஆரம்ப பிரிவு மாணவர்களின் ஆற்றல்களின் வெளிப்பாடுகளை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
நிகழ்வுகள் தேவாரம், சீனா, டனிஸ்கா, சேனா, சாரசன்.
துணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. உலகெல்லாம் ஓதுவற்கரியவன் நிலவுலாவிய நிமணி மேனியன் அழகிச் சோதியன் அம்பலத்தாடுவான் மனசிலம்படி வாற்றுணங்கும் ஓம் நமோ பார்வதிபதே.
நன்றி. சிறுவர்களாகி எங்களை இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தமைக்காக நன்றி. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் இந்த இடத்திலும் நாங்கள் ஒரு நிலவை ஒரு நிகழ்வை நடத்துவோம் ஏசப்பா. அந்த நிகழ்வில் நீங்கள் கூடவே இருங்க ஏசப்பா. ஆமென்.
முதலாவது மாணவர் மன்றம் இடம்பெறுகிறது. இதில் மாணவர்களின் ஆடல், பாடல், பேச்சு ஆகியன இடம்பெறும். இதன் மூலம் மாணவர்களின் ஆளுமை திறன் என்பன வெளிப்படுத்துகிறது. இதற்கு நிகழ்வுகளை தந்துதவிய மாணவர்களை மனமார்ந்த பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
காகத்தின் அலகு கூர்மையானது. காகம் கருப்பு நிறம். காகம் தந்திரம் கொண்ட பறவையாகும். காகம் ஒரு சாப்பாட்டை கண்டால் தனது இனத்தை கூப்பிட்டு சாப்பிடும் பறவையானது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து நானே, வேற யாருங்க? நன்றி, வணக்கம். வணக்கம். Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. வணக்கம். தந்தை முழங்க சதங்கை விழுங்க தவழ்ந்து வரும் முருகா, தமிழ் தாலாட்டு பாடி குழந்தையாய் தாவி வரும் முருகா. நன்றி, வணக்கம்.
மன்றம் நடைபெற அனுமதி தந்துதவிய அதிபர் அவர்களுக்கும் நிகழ்ச்சிகளை தந்துதவிய மாணவர்களுக்கும் நன்றிகள் உதித்திடட்டும்.
உரித்தாகட்டும்.
உரித்தாகட்டும். இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மாணவர் மன்றம் நடத்தப்படும். நன்றி, வணக்கம்.